அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு. நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். Today's Bible verse Genesis forty one fifty two. For God has made me fruitful in the land of my affliction. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி ராஜா. ஆவியானவரே, இந்த நாள் முழுவதுமாய் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றவரே, ஆவியானவரே, ராஜாதி ராஜாவே, சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பமே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை அன்பாய் நடத்துகின்ற எங்கள் தகப்பனே, ஆம் கர்த்தாவே, மனுஷனுடைய அன்பு ஒரு நாள் தணிந்து போகும், ஆனால் ஆவியானவரே உம்முடைய அன்பு ஒரு நாளும் மாறாதது. ஆவியானவரே நன்றி நன்றி ராஜா. ஒரு இமை பொழுது கூட எங்களை விட்டு விலகாது எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. ஆவியானவரே அப்பா, இன்றைக்கு கூட நான் சிறுமைப்பட்டு இருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அநேக இடங்களில அப்பா அநேக ஜனங்கள் சிறுமைப்பட்டு இருக்கலாம். இன்றைக்கு கூட அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க ஆசீர்வாதத்தை வழங்க போகின்றீரே. உமக்கு நன்றி ராஜா. விடுதலை கொடுக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. சிறுமைப்பட்ட இடத்துல அவர்களை மகிமைப்படுத்த போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி தகப்பனே. அன்பே சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. குடும்ப குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்தையே ஒதுக்குறாங்களா? உங்க குடும்பம் முழுவதுமாய் சிறுமைப்பட்டு இருக்கின்றதா? ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அநேக காரியங்களால இவங்க ஏழையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இவங்க குடும்பத்துல வியாதி இருக்கு, இன்னும் அநேக காரியங்கள், இவங்க வேற ரிலீஜன், இவங்க வேற மதம்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். சிறுமைப்பட்டு பட்டு அவர்களை ஒதுக்கி இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆவியானவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க அப்பா. சிறுமைப்பட்டு காண் காணப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல இன்றைக்கு ஒப்பு கொடுக்குறேன் தகப்பனே. ஆவியானவரே, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க மனுஷர்களா சிறுமைப்பட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் நிச்சயமாய் அவர்களுக்கு முன்பதாக உங்களை மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கின்றாரு. இன்னும் அநேக குடும்பங்களில மாமியார் மருமகளை சிறுமைப்படுத்திருக்கலாம், இல்ல மருமகள் மாமியாரை சிறுமைப்படுத்திருக்கலாம். இன்னும் கணவன் மனைவிக்குள்ள அநேக நீ பெரியவன் நான் பெரியவன் சொல்லிட்டு சிறுமைப்பட்டு இருக்கலாம். உங்க கணவரால நீங்க சிறுமைப்பட்டு இருக்கீங்களா? அன்பு சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. என் குடும்பத்துல என்ன மதிக்கல, என்ன ஒரு வேலைக்காரி போல பார்க்கிறாங்களே, என்னை சிறுமைப்படுத்தியே வைத்திருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக சகோதரிகள் கூட கவலையோடு கூட இருக்க இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கின்றாரு. இன்னும் அநேக இடங்களில அநேக காரியங்கள் குறித்து சிறுமைப்பட்டிருக்கலாம். இன்னும் வேலை ஸ்தலங்களில் அநேக சகோதர சகோதரிகள் கூட வேலை ஸ்தலங்களில் உங்களை சிறுமைப்பட்டு வைத்திருக்கலாம். ஆவியானவர் இன்றைக்கு உங்களை மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கின்றார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அவர்களால் அப்பா அவர்கள் மிதிக்கப்பட்டார்கள், அவர்களால் மதிக்கப்படும்படியாய் நீங்க ஆசீர்வதிங்க. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி அப்பா. அப்பா வேதத்துல கூட அப்பா யோசேப்பு எகிப்து தேசத்துல விற்று போடப்பட்டப்போ ஆவியானவர் அநேக உபத்திரவங்கள் பட்டது போல ஆவியான சிறையிருப்பு இருந்தான். இன்னும் பார்வோன் வீட்டுல அநேக துன்பங்கள் வேதனைகளின் தகப்பனே அவ்வளோ சிறுமைப்படுத்த படுத்தின அந்த தேசத்திலே ஆவியானவரை ஒரு அதிகாரியாய் நீர் யோசேப்பை வைத்தது போல இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, இன்றைக்கு அவர்களை மகிமைப்படுத்துங்க அப்பா. ஆவியானவரே நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே இன்றைக்கு இறங்கும் என் தகப்பனே. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, அவர்களுக்கு ஆவியானவரே இன்னும் அவர்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம், சிறுமைப்படுத்திருக்கலாம். இவர் அழகா இல்லை, இவ ஒரு மாதிரியா இருக்கான்னு சொல்லிட்டு கூட இன்னும் அநேக காரியங்களை குறித்து கூட அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். இன்றைக்கே அதையெல்லாம் மாற்றுவீராக. இதனால் அந்த அந்த பெண்ணுக்குள்ளேயோ ஆணுக்குள்ளேயோ எவ்வளோ வேதனைகள் துன்பங்கள், நம்ம செத்தே விடலாமே, நம்மளுக்கு இவ் நம்மளை இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக வாலிப பிள்ளைகள் கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் அவங்கள உங்க அங்க அந்த இடத்துல உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றாரு. நீங்க மனுஷர்களை பார்க்காதீங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க, தேவனை நோக்கி பாருங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. மனுஷர்களால் நீங்க மகிமைப்படப்பட்டீங்கன்னா அது நிலைக்காது. ஆண்டவரால் மகிமைப்பட்டீங்கன்னா அது நிச்சயமாய் நிலைக்கும். ஆவியானவரே இன்றைக்கு இறங்க ராஜா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அதே போல சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அழகா இருக்கிற குழந்தைங்களை டீச்சர்ஸ் கொஞ்சுவாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்க குழந்தைங்களை கொஞ்ச மாட்டாங்க. இதை பார்த்து அந்த சிறு பிள்ளைகளுக்குள்ள ஐயோ நம்ம அழகா இல்லையோன்னு சொல்லிட்டு சிறு வயதில் முதல் கொண்டே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சிறுமைப்படுத்தப்படுது. ஆவியானவரே இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. எல்லா டீச்சர்ஸ்களும் இல்லை எல்லா பெற்றோர்களும் எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி பார்க்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே சிறு வயதில் முதல் கொண்டே அந்த பிள்ளைகளுக்கு அந்த சிறுமைப்படுத்துதல் வேண்டாம் என் தகப்பனை. இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக அப்பா. சிறுமைப்பட்டு ரொம்ப வேதனையோடு கூட வருத்தத்தோடு கூட துக்கத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுங்க ஆவியானவரே. அப்பா எங்க சிறுமைப்படுத்தப்பட்டாங்களோ அந்த இடத்துல அவர்களை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே என் தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை ராஜா. இன்றைக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே ஆசீர்வாதத்தை ஊற்றுங்க.
மகிமைப்படுத்துங்க அப்பா. அந்த சிறுமைப்பட்ட இடத்திலே அவர்கள் மகிமைப்படணும் இயேசுவின் நாமத்தில். ஆவியானவரே நன்றி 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 தகப்பனே. அப்பா உண்மையோடு விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நீர் மகிமைப்படுத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்தினேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.